Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் வாரம் ரெண்டுலேருந்து மூணு முறை அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உடல் சூடும் தணியும், அதே மாதிரி உடல் சூட்டுனால ஏற்படுற வயிற்றுப்புண் வாய்ப்புண் எல்லாமே குணமாகி உடல் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நாட்டு பயிர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஹைப்ரிட் பயிர் இல்லை நாட்டு பயிர் எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கை விடாமல் நல்லா செவந்து வறுபட்டமான வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். துளியும் கருகிடக்கூடாதுங்க. கருகிச்சுன்னா அந்த சுவையே மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் முடிக்கும் நல்லா வறுத்தோம்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தேனோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இந்த அரிசியும் நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்தோம்னா இந்த அரிசி நல்லா செவந்து அப்படி நிறம் மாதிரி பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து நிறம் மாதிரி பொரிஞ்சு வர ஆரம்பிக்கிற டைமில் வறுத்து எடுத்துட்டு இதையும் அந்த பச்சை பயிரோட சேர்த்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாதாம் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க. ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும், அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு இல்லைங்களா, இப்போ இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம வறுத்தெடுத்த பச்சை பயிர், பச்சரிசி, பாதாம் நல்லா சூடாறிடுச்சுங்க. இப்போ இந்த நம்ம பச்சை பயிர் எடுத்து லைட்டாக அப்படி கடிச்சு பார்த்தோம்னா ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். நம்ம நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பச்சை பயிரெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகரப்பு இல்லாமல் பொடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு ஏலக்காய் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும். தொட்டு பார்த்தா லைட்டாக நர நரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கொரகொரன்னு இருக்கக்கூடாதுங்க. லைட்டாக நர நரப்பு இருக்கிற மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப டக்குன்னு நம்ம பச்சை பயிர் கஞ்சி செஞ்சு குடிச்சிக்கலாங்க. ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அடுத்ததாக ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கலாம். அதில் நான் பொடிச்சு வச்சுருந்த பச்சை பயிர் பொடியிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க.
சேர்த்துட்டு இதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி இருக்கும். நான் எடுத்த மூணு ஸ்பூன் பொடிக்கு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போது இந்த பச்சைப்பயிர் கஞ்சியில் நம்ம பாலோ தேங்காய் பாலோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, தண்ணி மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் பவுடருக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பால் சேர்த்து செய்கிறதுனால ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. இந்த பொடி நல்லா, அதாவது பச்சை பயிர் பொடி நல்லா அந்த தண்ணியோட கலந்து வெந்து திக்காகும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா இது கூட நம்ம இனிப்புக்காக கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ நாட்டு சக்கரையோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ சேர்க்குற மாதிரி இருந்தால் அரை கப் அளவுக்கு கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ எடுத்துகிட்டு ஒரு கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு தூசி இல்லாமல் வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். ஒரு கிட்டத்தட்ட எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் இலகும். ஃப்ளேமில் லோவில் வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கன்சிஸ்டன்சி நமக்கு இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இது கூட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் இரநூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம், பசும்பாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பால் சேர்த்துனதுக்கப்புறமா கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்குறோம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நீங்கள் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்போ இல்லை தேங்காய் துருவலோ இல்லை நெய்யில் வறுத்த தேங்காய் துருவலோ எது வேணால் சேர்த்துக்கலாங்க. அது நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் சூடாக அப்புறமா ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கலாம். வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற ரெடிமேட் ஹெல்த் ட்ரிங்க்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வெயில் நாள் ஏற் ஏற்படுற உடல் சூட்டிலிருந்தும் சூட்டுனால ஏற்படுற வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நான் ரெண்டையும் சர்விங் பவுலில் மாற்றினதுக்கு அப்புறமா தேங்காய் பற்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஆரோக்கியமான pachapayaru kanji ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.